Guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாளைக்கு நடக்கக்கூடிய மணி இன் த பேங்கோட பேப்பரியோட ஃபுல் மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்கோட பேப்பரியோட ஹோஸ்டே பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் தான். இதை பார்த்தீங்கன்னா ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸும் சரி டபிள்யூ டபிள்யூம் சரி இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்கில் நம்ம ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் தான் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்டாக இருக்க போகிறாங்க அப்படின்னு. ஸோ சரி, இப்போ மணி இன் த பேங்க் சில விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்குது. முக்கியமாக நாளைக்கு நடக்கக்கூடிய பேப்பரியில் நிறைய விதமான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ராண்டியோட ரிட்டர்ன், ஹீல் டர்ன், அதுக்கப்புறம் ஜிம்மி உசோட ரிட்டர்ன், அப்புறம் ஏன் ஏஜே லியோ கூட நாளைக்கு நடக்கக்கூடிய மணி இன் த பேங்கோட பேப்பர் இல்லாமல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உண்மையே சொல்லணும்னா நாளைக்கு நடக்கக்கூடிய மணி இன் த பேங்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த பேப்பரியை மறக்காமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பேப்பரையோ நம்ம இப்போ எதை பற்றி ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம்னா நம்மளுடைய சாமி சேன் விசஸ் பிரான் பிரேக்கருக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்சை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் கொடுக்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ சாமியும் பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட டைட்டிலை கொஞ்சம் நல்லா தான் வச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரான் பிரேக்கரும் அதுக்கான ஒர்த்தான நபர் தான். ஸோ அவரும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆனாலும் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சில இன்டர்ஃபியன்ஸ் மூலயமா, அது மட்டும் இல்லை, இவர் ஜெயிக்கலாம், பிரான் பிரேக்கர் ஜெயிக்கலாம், ஏன் தோக்கணும் அப்படின்னு நான் ஒரு விஷயத்த வச்சுருக்கேன் அப்படின்னா, ஸோ பிரான் பிரேக்கர் இப்போ தான் ஒரு புது கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஹீல் டர்ன் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ உடனே அவர்கிட்ட அந்த டைட்டில் போச்சு அப்படின்னா ஸோ கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. ஸோ மற்றபடி அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒர்த்தான நபர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரான் பிரேக்கர் தோத்தாலுமே க்ளீனாக தோக்க போகிறது கிடையாது. ஸோ அவருக்கு உதவி, சாமிக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஷேமஸ் அண்ட் லுட்விக் கைசர். ஸோ அவருக்கு உதவி பண்ணதுக்குன்னு இல்லை. ஸோ அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வரலாம். ஸோ இதன் மூலயமா ஒன்று அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்டர்ஃபரன்ஸ் மூலயமா நம்மளுடைய சாமி சேன் அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணலாம். ஸோ இதன் மூலயமா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கான ஃபேட்டல் ஃபோர் வேக்கான இன்டர் கண்டினல் சாம்பியன்ஷிப் நடக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு டைட்டில் சேஞ்சை பார்க்கலாம். மேட்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர குவாலிட்டியில் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்தமாரி இன்டர்ஃபரன்ஸ் மூலயமா என்னோட ப்ரிடிக்ஷன் யாருன்னா சாமி சேன் தான் அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ண போகிறார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்கோட இப்போ மணி இன் the bank மேட்சோட ப்ரிடிக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல இருந்து நம்ம தள்ளக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் முழுசாக தள்ளிடலாம். ஸோ அது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடையும் நம்மளுடைய கர்மலோ ஹைஸும் தான். ஸோ இங்கே ரெண்டு பேர்த்த பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பெரிய லெவலில் புஷ் பண்ணல. மற்றபடி மீதி நாலு பேர்த்தையும் ஓரளவு புஷ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தள்ளிட்டு மீதி உள்ளவங்களா வச்சு ப்ரிடிக்ட் பண்ணுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொதல் சாட் கேபிள் அடுத்ததாக தூக்குவோம். ஸோ சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா அவரை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிக்ஸ் வருவாங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம ட்ரூ மேக்கிங்டருக்கு தசை திருப்பத்துக்கு நம்ம சிஎம் பங்கு வருவார். ஸோ இந்த மேட்ச்சில் சிஎம் பங்கு வரும் பட்சத்தில் நம்ம ட்ரூ மேக்கிங்டர் அவரெல்லாம் முடிச்சு அடிச்சிருவாருன்னு தான் தோணுது. ஸோ அவங்களுக்கு உதவி பண்ணதுக்கு இப்போ ஏஜேலியும் வரதாட்டு ஒரு சில பேச்சுகள் இருக்குது. ஸோ அது ரூமர் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு மேக்ஸிமம் இதில் இன்டர்ஃபியரன்ஸ் ஆவார். ஸோ அடுத்ததாக மீதி இருக்கிற ரெண்டு பேர் யார் அப்படின்னா நம்மளோட எல்ஐ நைட்டும் நம்மளோட ஜேஓஸும் தான். ஸோ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன் பண்ண நிலமை ஈட் இன் the bank அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜே ஊசோவை வச்சு தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜே ஊசோக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பிளட் லைன்லேயே பார்த்தீங்கன்னா சில ஃபியூட்ஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நானே பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் the ரிங்கே ஜே ஊசோ தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் டபிள்யூ டபிள்யூ அதை விட்டுட்டாங்க. ஸோ மனிதம் எங்கேயாவது அவர் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ அது அடித்து தள்ளிட்டு இருக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஸோ அவர் ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தான நபர் தான். அவர் வேர்ல்டு டைட்டிலுக்கு கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆனால் கூட யாரும் என்னன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஃபேன் பேஸை அள்ளி தான் வச்சிருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரை எப்படியுமே பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ பிளட் லைன் அந்த ஓல்டு ஜி பிளட் லைன் கூட சேர்த்துருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அப்படி சேர்க்கும் போதில் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப்புக்கு பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபியூ ஃபியூடுக்காண்டி தான் அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் சாரி கைஸ், எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஜே ஊசோவையும் இதிலிருந்து தூக்கிடும். கடைசியாக ஒரு ஆள் தான் இருக்குது, L A Knight. So L A Knight ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பட் அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறவு தான். டபிள்யூ டபிள்யூ என்ன வேணாலும் பண்ணலாம். பட் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ரெண்டு பேர்த்த வச்சு ப்ரிடிக்ட் பண்ண போகிறேன். ஒன்றே ஜே உசோ வின் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா எல்ஐ நைட்டு தான் இந்த மேட்சை வின் பண்ணுவார். ஸோ எல்ஐ நைட்டு தான் மேக்ஸிமம் எனக்கு ஜெயிப்பாருன்னு தோணுது. ஏன்னா நம்ம பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜே உசோ ஆட் ஆகிறதுனால மேக்ஸிமமாக இவர் தோப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதனால இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்கை வெற்றி பெறதுக்கு மேக்ஸிமம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்னோட ப்ரிடிக்ஷன் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்க்கில் வின் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் தள்ளி வேறு யாராவது ஜெயிக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடைசி நேரத்தில் உள்ள டபிள்யூ டபிள்யூ ஏதாவது பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம சேனலோட ப்ரிடிக்ஷன் இவங்க ரெண்டு பேரையுமே தான். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லி நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான மணி இன் த பேங்குக்கான குவாலி இந்த மேட்சை பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் இதில் யாரெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னா ஹைலி பாசிபிள் இருக்குது நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டுங்க தான். ஏன்னா நிறைய ரூமர்லாம் இருக்குது. ஸோ இவங்களும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தான நபர் தான். இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா, எஸ், எனக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் ஜெயிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐரா வல்கேரியாவும் இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்க் ஜெயிக்கிறதுக்கு லெவலுக்கு ஒர்த்தான நபர் தான். ஸோ அவங்கெல்லாம் ஜெயிச்சா எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஸோ ஏன்னா இவங்கெல்லாம் நல்ல பிளேயர் தான். ஸோ அவங்கெல்லாம் ஒரு நல்ல திறமைசாலி தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இது ஜெயிக்கிறது கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான நபர் தான். ஸோ எனக்கு ஸோ நான் இன்னும் ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஸோ ஹைலி பாசிபிள் இருக்குது நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் தான். ஸோ இருந்தாலும் நம்ம ஐரா வல்கீரியாவுக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஸோ நான் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ப்ரிடிக்ட் பண்ணுறேன். இவங்க ரெண்டு பேருமே இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்க் ஜெயிக்கிறதுக்கு ஹைலி பாசிபிள் இருக்குது. ஸோ அடுத்ததாக ஒன் ஆஃப் the best மேட்சாக நாளைக்கு நடக்க போகிறது பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் தான். ஸோ இந்த மேட்ச்சில் நிறைய பேர் நிறைய விதமான ரூமர்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ செத்ராலன்ஸ் விசஸ் குந்தருக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்லாம் நடக்கும். ஸோ அதனால டேமியன் தோத்துருவார் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேல பார்த்தீங்கன்னா நியூ லீடராக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அப்டேட் டீட்டெயிலாக கொடுத்துருந்தோம். ஸோ லீவ் மார்கன் வந்துருவாங்க அப்படிங்கிற மாரி. ஸோ அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே உடைய போகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அப்டேட் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஸோ அதனால விரிச்சு எடுத்து பார்க்கணும். ஸோ அதை அப்டேட் டீட்டெயில் பார்த்துக்கோங்க. ஸோ அது அப்படி நடக்கும் பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட் டே ஸ்டோரி லைனுக்கு நம்ம ஜட்ஜ் இவர் டேமியன் பிரிஸ்ட் தோத்தே ஆகணும். ஸோ தோக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களுக்கு என்ன பிரேக்கப் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபின் பேலருக்கும் அந்த லீ மார்கன், ஸோ எல்லா டீமுமே அவங்களுக்கு இதாக தான் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் டேமியன் மட்டும் தனியாக தெரிகிறாரு. ஸோ அதனால ஸோ இவர் ஃபின் உதவி பண்ணால் வரலாம். ஸோ அவரை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்க நேரம் நம்ம செத் ரோலின்ஸ் ஏதாவது ஒரு மூலயமா பார்த்தீங்கன்னா அவர் இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மேட்ச்சில் என்னோட ப்ரிடிக்ஷனும் பார்த்தீங்கன்னா செத் ஃப்ரீக்கன் ரோலக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கான காரணத்தெல்லாம் நம்ம இப்போ விரிச்சு பார்க்கண்டாம். ஏன்னா இது ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ தான். ஸோ நான் எதுக்கு இப்படி சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் அப்டேட் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா S six man tag team match தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்லேயே நான் பர்டிகுலராக நிறைய ஸ்கிரிப்ட் போட்டு நம்ம அப்டேட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் நான் ப்ரிடிக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் லென்த்தாக பேச போகிறதில்ல. ஸோ அப்டேட் வீடியோவை பார்க்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிடிக்ஷன் வீடியோலாம் ரொம்ப போட்டு இழுக்க வேண்டி இருக்காது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம சோலோவும் பார்த்தீங்கன்னா கிளியராக தோக்க மாட்டார், யாருமே தோக்க போகிறது இல்லை. ஏன்னா ரெண்டு டீமுமே பயங்கரமான டாமினேட்டாக தான் இருக்க போகிறாங்க. என்ன ப்ரோ சொல்கிற, அப்போ இந்த டீமில் யார் தான் ஜெயிப்பா, யாரோ ஒருத்தர் ஜெயிச்சு தானே ஆகணும்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஹைலியாக என்னோட ப்ரிடிக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் அண்ட் கெவின் ஓவன்ஸ் அண்ட் ரேண்டி தான் இந்த மேட்ச் வின் பண்ண போகிறாங்க. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய சோலோ சிகோவா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு புது ட்ரைபிள் சீஃபாக இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக தோக்க போகிறது இல்லை. ஸோ அதுக்கு தான் ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்காரு நம்மளோட ஜிம்மி ஊசோ. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு ரிட்டன் வந்திருந்தார் அப்படின்னா ஃபேட்டல் ஃபோரே மாதிரி இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் ரிட்டன் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் தான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா செக்மேட் பண்ண போகிறாரு, நம்மளுடைய அந்த டீமை தோக்க வைக்க போகிறாரு சோலோ சிகோவாவை. ஸோ அதனால இவங்க பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க.
ஸோ ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்க போகுது. ஸோ அது என்னென்னா, எஸ் அப்சல்யூட்லி நான் சொல்கிறேன், ரேண்டி பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணிடுவார். ஸோ பண்ணி நம்ம கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணி போட்டுட்டு நம்ம கெவின் ஓவன்ஸை அட்டாக் பண்ணி போட்டுரு. ஸோ கோ கோடி விசஸ் ரேண்டிக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் நடக்க போகுது. ஸோ என்ன ப்ரோ பார்த்தீங்கன்னா அப்போ கோடிக்கும் நம்ம சோலோக்கும் நடக்காதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிளட் லைன் ஸ்டோரி அதுக்குள்ளே வந்துட போகுது. கைஸ், நம்மளோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் நான் விரித்து எடுத்து சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அப்டேட் வீடியோவில் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரித்து சொல்லிட்டு இருந்தால் பழைய சப்ஸ்கிரைபருக்கு கொஞ்சம் புரியாது. ஸோ அவங்களுக்கு இறஞ்சி எரிச்சலாக இருக்கும். ஸோ நீங்களாம் அப்டேட் வீடியோவை பார்த்துக்கோங்க. ஸோ ப்ரிடிக்ஷனாக பண்ணிட்டு தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எதுக்கான காரணம் அதெல்லாம் சொல்லி நீங்கள் அப்டேட் வீடியோ ஃபாலோ பண்ணால் தான் சொல்ல தெரியும். ஸோ அதனால் அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சர்ப்ரைஸ் நடக்கும். ஸோ அது என்னெல்லாம்னா ஜெமியோட ரிட்டர்ன், ரேண்டியோட ஹீல் டர்ன், மேபி ஏஜே லீயோட டெபியூட் இருக்கும். ஸோ என்னெல்லாம் நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இது அப்படியே நடக்கணும்னு சொல்லி வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆகலாம், மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you so much. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்கோட ரிவ்யூவோட நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன்.